வணக்கம். அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. எப்படி இருக்க போகிறது ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி சனி ஞாயிறு ரெண்டு நாளுமே பல ராசிகளுக்கு ஒரே மாதிரி இருக்கிறதுனால சேர்த்து சொல்லியிருக்கிறோம். மாறுகிற ராசிக்கு மட்டும் இப்போ சொல்கிறோம். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால சூரியனுக்கு உகந்த நாள் இது. சூரியன் இப்போ துலா ராசியில் இருக்கிறார். இந்த துலா ராசியில் சூரியன் இருக்கிறதுனால எந்தெந்த ராசிகளுக்கு நன்மைன்னு கேட்டால் சிம்மத்திற்கு நன்மை, ரிஷபத்திற்கு நன்மை, தனுசுக்கு நன்மை, மகரத்துக்கு நன்மை. இவங்களுக்கெல்லாம் சூரியனாலே நன்மை உண்டு. சிம்மத்துக்கு ஏகப்பட்ட அதிர்ஷ்டம் அதிகமாகும். ரிஷபத்துக்கு வியாதி தொல்லை, கடன் தொல்லை, எதிரி தொல்லை குறையும். தனுசுக்கு லாபம் பெருகும். மகரத்திற்கு தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் உயர்வு உண்டு. மற்ற ராசிக்காரர்களுக்கு சூரியனால நன்மை கிடையாது. ஆகவே சூரியனுக்கு வழிபாடு செய்யணும். என்னங்கிறத அப்பப்போ சொல்லிட்டு தான் இருக்கோம், பண்ணிடுங்க. இப்போ பார்க்கலாம் மாறுகிற ராசிக்கு பலன்கள். மேஷ ராசிக்கார நேயர்களே, சனி ஞாயிறு இரண்டு நாட்களுமே மூணு நட்சத்திரத்திற்கும் பிறவி பலமான தைரியமும் சுறுசுறுப்பும் ஜெயிக்கும். நல்லது. அஸ்வினியனுடைய நிதானம், கிருத்திகையனுடைய கம்பீரம், பரணியனுடைய கவர்ச்சி எல்லாமே வெற்றியை தரும். அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் சனி. இரண்டு ஒன்று வடக்கு கிழக்கு வெள்ளை பச்சை ஞாயிறு. ரெண்டு நாளும் உங்க மேல ஏகப்பட்ட வைத்தறிச்சல் இருக்கு. அதுக்கு வழிபாடு பண்ணணும். விநாயக பெருமானுக்கு தீபம் வசதிப்பட்ட நேரத்தில் போடுங்க, அல்லது எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, எண்ணெய் சேர்த்துங்க. ஏழை எளியவங்களுக்கு கருப்பு அல்லது சிகப்பு துணி வாங்கி கொடுத்துருங்க. சட்டை, பேண்ட்டு, ஏதாவது சேலை. கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படித்து பாருங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோங்கிறது உங்களுக்கு பேச்சு இல்லை, ஜெயிப்பீங்க. வெற்றி ஈஸியாக வரும், அவ்வளோதான். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த ரெண்டு நாளும் செஞ்சுருங்க. ரிஷபராசிக்கார நேயர்களே, சனி ஞாயிறு இரண்டு நாட்களுமே சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். தேவையற்ற வம்பு வழக்கு அதிகம். வீண் செலவுகள் அதிகம். கவனம். அனுகூலமான எண் வீண் செலவு அதிகம். தீபாவளி டைம் வேற, ஜாக்கிரதை. பண விஷயத்தில் கவனம். அனுகூலமான எண் இரண்டு தெற்கு வெள்ளை சனி. ஏழு வடக்கு பச்சை ஞாயிறு. பரிகாரம் பண்ணிக்கிட்டா நேயர்களே ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் வழிபாடு முக்கியம். கட்டாயம் சூரியனுக்கும் விநாயகருக்கும் ரெண்டு நாளும் வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போடணும். ஓம் சனைச்சரணே போற்றி, சதுரனே போற்றி, சரத்வானே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி, கருடனே போற்றி. இந்த மந்திரங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். சங்கடமாக இருக்கிறப்பெல்லாம் இதை சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க, உறுதி. ஆமாம், ஜெயமோகனுடைய வெண்முரசு ரெண்டு நாளும் காமணி நேரமாவது படித்து பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செய்யுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க இந்த ரெண்டு நாளும். ஆமாம், ஞாபகம் வச்சுக்கோ. மகர ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம், மூணு நட்சத்திரத்துக்கும் வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு. உத்தராடத்தில் பிறந்தவங்க சூரியனுக்கு தீபம் காட்டணும். ஏங்க, சூரியன் தான் உத்தராடத்தினுடைய தலைவர். மூணு நட்சத்திரத்துக்கும் இன்னைக்கு வெற்றி, அதனால திருஷ்டி இருக்கு. அதனால சூரியனுக்கு மூணு நட்சத்திரக்காரர்களுமே தீபம் காட்டணும். உத்தராடத்தில் பிறந்தவங்க காலையில் சாயந்தரம் ரெண்டு வேளையும் தீபம் காட்டணும். மூணு நட்சத்திரக்காரர்களுமே மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லணும். ஓம் ஆதித்யனே போற்றி, அதிதியே போற்றி, அருக்கனே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லணும். ஆதித்ய ஹிருதயம் ஒரு சுலோகம் இருக்கு, கோயில்ல இருந்து படிச்சு பார்க்கணும். ஏழைகளுக்கு கோதுமையில் ஏதாவது சாப்பிட கொடுங்க, காக்கைக்கும் கொடுங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா நிச்சயமாக நல்ல மாற்றம் இருக்கும். திருஷ்டி குறையும், அதிர்ஷ்டம் அதிகமாகும், உயர்வு உண்டு, நல்லது. அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. மிதுன ராசிக்கார நேயர்களே, இரண்டு நாட்களுமே சிறப்பான நாட்களாக இல்லை. சனி ஞாயிறு இரண்டு நாட்களுமே வீண் பேச்சு, வீண் குழப்பம், வீண் தடுமாற்றம் இருக்கிறது. வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை, கவனம். அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு வெள்ளை சனி, ஏழு வடக்கு பச்சை ஞாயிறு. நேயர்களே, ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை, அதனால வழிபாடு முக்கியம். கட்டாயம் சூரியனுக்கும் விநாயகருக்கும் ரெண்டு நாளும் வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போடணும். ஓம் சனைச்சரணே போற்றி, சதுரனே போற்றி, சரத்வானே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி, கருடனே போற்றி. இந்த மந்திரங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். சங்கடமாக இருக்கிறப்பெல்லாம் இதை சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க, உறுதி. ஆமாம், ஜெயமோகனுடைய வெண்முரசு ரெண்டு நாளும் காமணி நேரமாவது படித்து பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செய்யுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க இந்த ரெண்டு நாளும். ஆமாம், ஞாபகம் வச்சுக்கோ. கடகராசிக்கார நேயர்களே, சனி ஞாயிறு ரெண்டு நாட்களுமே சூப்பர் சூப்பர் சூப்பர். வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்ல நாளாக மூணு நட்சத்திரத்திற்கும் இருக்கும். எனவே பிரமாதம், சந்தோஷம், பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் சனி, ஏழு ஆறு வடக்கு தெற்கு பச்சை சிவப்பு ஞாயிறு. ரெண்டு நாளும் உங்க மேல ஏகப்பட்ட வைத்தெரிச்சல் இருக்கு, அதுக்கு வழிபாடு பண்ணணும். விநாயக பெருமானுக்கு தீபம் வசதிப்பட்ட நேரத்தில் போடுங்க, அல்லது எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, எண்ணெய் சேர்த்துங்க. ஏழை எளியவங்களுக்கு கருப்பு அல்லது சிகப்பு துணி வாங்கி கொடுத்துருங்க. சட்டை பேண்ட்டு ஏதாவது சேலை. கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படித்து பாருங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோங்கிறது உங்களுக்கு பேச்சு இல்லை, ஜெயிப்பீங்க, வெற்றி ஈஸியாக வரும், அவ்வளோதான். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த ரெண்டு நாளும் செஞ்சுருங்க. சிம்ம ராசிக்கார நேயர்களை, ரெண்டு நாளுமே சிறப்பான நாளாக இல்லை. சனி ஞாயிறு இரண்டு நாட்களுமே வீண் செலவு, வீண் கவலை, தேவையற்ற அலட்டல், கர்வம் எல்லாம் அதிகமாக இருக்கிறது. வழிபாடு முக்கியம். மூணு நட்சத்திரத்திற்கும் அனுகூலமான எண் மூன்று, தெற்கு வெள்ளை சனி, ஏழு வடக்கு பச்சை ஞாயிறு. பரிகாரம் பண்ணிக்கிட்டார். நேயர்களே, ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை, அதனால வழிபாடு முக்கியம். கட்டாயம் சூரியனுக்கும் விநாயகருக்கும் ரெண்டு நாளும் வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போடணும். ஓம் சனைச்சரணே போற்றி, சதுரனே போற்றி, சரத்வானே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி, கருடனே போற்றி. இந்த மந்திரங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். சங்கடமாக இருக்கிறப்பெல்லாம் இதை சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க, உறுதி. ஆமாம், ஜெயமோகனுடைய வெண்முரசு ரெண்டு நாளும் காமணி நேரமாவது படித்து பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செய்யுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க இந்த ரெண்டு நாளும். ஆமாம், ஞாபகம் வச்சுக்கோ. கன்னிராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். சனி ஞாயிறு இரண்டு நாட்களுமே க கவலை இல்லை, வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு. அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் சனி, ஏழு ஆறு வடக்கு தெற்கு பச்சை சிவப்பு ஞாயிறு. இரண்டு நாட்களுமே சூப்பர் சூப்பர் சூப்பர். ரெண்டு நாளும் உங்கள் மேலே ஏகப்பட்ட வைத்தெரிச்சல் இருக்கு, அதுக்கு வழிபாடு பண்ணணும். விநாயக பெருமானுக்கு தீபம் வசதிப்பட்ட நேரத்தில் போடுங்க, அல்லது எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, எண்ணெய் சேர்த்துங்க. ஏழை எளியவங்களுக்கு கருப்பு அல்லது சிகப்பு துணி வாங்கி கொடுத்துருங்க. சட்டை, பேண்ட்டு, ஏதாவது சேலை. கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படித்து பாருங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோங்கிறது உங்களுக்கு பேச்சு இல்லை, ஜெயிப்பீங்க, வெற்றி ஈஸியாக வரும், அவ்வளோதான். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த ரெண்டு நாளும் செஞ்சுருங்க. துலா ராசிக்கார நேயர்களை, ரெண்டு நாளுமே சூப்பர், பிரமாதம், கலக்கிறீங்க. வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை, வெற்றி உண்டு, உயர்வு உண்டு, நல்ல நாளாக இருக்கும், சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் சனி, ஏழு ஆறு வடக்கு தெற்கு பச்சை சிவப்பு ஞாயிறு. உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாமையும் வைத்தறிச்சலும் இருக்குது. இந்த ரெண்டு நாளும் உங்களுக்கு வெற்றிங்கிறதுனால அதுக்கு வழிபாடு பண்ணணும். விநாயக பெருமானுக்கு தீபம் போடுங்க. சிக்கனம் பார்க்காம பசுமாடு, நாய், காக்கைக்கெல்லாம் பசியாத்துங்க. அர்ச்சகர்களுக்கு பணம் கொடுங்க. கோயில் அர்ச்சகர்களுக்கு, அவங்க பணக்காராக இருந்தால் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா ஏழை எளியவர்களுக்கு சாப்பிட கொடுங்க. எள்ளு கலந்த சோறு கொடுக்கலாம், கோதுமையில் ஏதாவது கொடுக்கலாம். ரெண்டு நாளும் கொடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் காசியபரே போற்றி, கார்கோடகனே போற்றி, கத்ரு தேவியே போற்றி, கதிரே போற்றி. இந்த மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும் அவ்வப்போ. இதெல்லாம் பண்ணிங்கன்னா வெற்றி ஸ்மூத்தாக இருக்கும். உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது, பார்த்துக்கோங்க.
விருச்சிக ராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லைங்க. அவசரம், தடுமாற்றம், குழப்பம், வேகம், பதட்டம் இதெல்லாம் அதிகமாக இருக்குது. அவசரம், வெத்து அலட்டல் அதிகமாக இருக்குது. ஆமாம், அதனால் வழிபாடு முக்கியம். பண்ணுனா தப்பிச்சுக்கலாம். ரெண்டு நாளுமே ரெண்டு நாளுமே நிதானம். அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு சிவப்பு, சனி ஏழு, வடக்கு பச்சை, ஞாயிறு. பரிகாரம் பண்ணணும். நேயர்களே, ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் வழிபாடு முக்கியம். கட்டாயம் சூரியனுக்கும் விநாயகருக்கும் ரெண்டு நாளும் வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போடணும். ஓம் சனைச்சரணே போற்றி, சதுரனே போற்றி, சரத்வானே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி, கருடனே போற்றி. இந்த மந்திரங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். சங்கடமாக இருக்கிறப்பெல்லாம் இதை சொல்லி பாருங்க. நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க, உறுதி. ஆமாம், ஜெயமோகனுடைய வெண்முரசு ரெண்டு நாளும் காமணி நேரமாவது படித்து பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செய்யுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க இந்த ரெண்டு நாளும். ஆமாம், ஞாபகம் வச்சுக்கோ. தனுசு ராசிக்கார நேயர்களை, ரெண்டு நாளுமே சூப்பர், பிரமாதம், கலக்கிறீங்க. வெற்றி உண்டு, உயர்வு உண்டு, சந்தோஷம் உண்டு, நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். வீண் கோபம் இல்லை, வீண் செலவில்லை, நல்லா இருக்கு, சந்தோஷம். அனுகூலமான எண் ஒன்று ஒன்பது, வடக்கு தெற்கு, வெள்ளை நீலம், சனி ஏழு ஆறு, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை, ஞாயிறு. உங்க மேல ஏகப்பட்ட பொறாமையும் வைத்தறிச்சலும் இருக்குது. இந்த ரெண்டு நாளும் உங்களுக்கு வெற்றிங்கிறதுனால அதுக்கு வழிபாடு பண்ணணும். விநாயக பெருமானுக்கு தீபம் போடுங்க. சிக்கனம் பார்க்காம பசுமாடு, நாய், காக்கைக்கெல்லாம் பசியாத்துங்க. அர்ச்சகர்களுக்கு பணம் கொடுங்க. கோயில் அர்ச்சகர்களுக்கு, அவங்க பணக்காராக இருந்தால் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா ஏழை எளியவர்களுக்கு சாப்பிட கொடுங்க. எள்ளு கலந்த சோறு கொடுக்கலாம், கோதுமையில் ஏதாவது கொடுக்கலாம். ரெண்டு நாளும் கொடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் காசியபரே போற்றி, கார்கோடகனே போற்றி, கத்ரு தேவியே போற்றி, கதிரே போற்றி. இந்த மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும் அவ்வப்போ. இதெல்லாம் பண்ணிங்கன்னா வெற்றி ஸ்மூத்தாக இருக்கும். உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது, பார்த்துக்கோங்க. மகர ராசிக்கார நேயர்களை, சந்திராசிரமம், அசைவ உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமையாக இருக்கணும். வீண் செ செலவு, வீண் குழப்பம்லாம் இருக்குது. மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. மூணு நட்சத்திரத்துக்கும் அவிட்டம், உத்தராடம், திருவோணம். ஜாக்கிரதை. அனுகூலமான எண், திசை நிறம் இல்லை, கவனம், பொறுமை. நீங்கள் என்ன பண்ணணும்னா காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் காட்டணும், தீபம் போடணும். ஓம் ஓம் சாயாதேவியே போற்றி, சாவர்ணி தேவியே போற்றி, யமதர்மனே போற்றி, யமுனா நதியே போற்றி. இந்த மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கணும். கம்பராமாயணத்தினோட ஒரு பகுதி சுந்தரகாண்டம் படித்து பார்க்கணும். சிக்கனம் பார்க்காம அர்ச்சகர்களுக்கு பணம் பணம் கொடுக்கணும், ஏழைகளுக்கு பசியாத்தணும். இதெல்லாம் செய்யுங்க, நல்லது. தோக்க மாட்டீங்க, ஜெயிக்க முடியாது, தோக்க மாட்டீங்க, அவ்வளோதான். செஞ்சிருங்க. இன்று சந்திராசிரமம், மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, ஜாக்கிரதை.
கும்பராசிக்கார நேயர்களை சந்திராஷ்டமம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி மூணு பேருக்குமே மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. இன்னைக்கு ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். அசைவ உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, பண விஷயத்தில் ஜாக்கிரதை. நாளைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதாவது திங்கட்கிழமை தீபாவளி அன்னைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம், ஜாக்கிரதை. ஆமாம், ரெண்டு நாளுமே அனுகூலமான எண் திசை நிறம் கிடையாது, ஜாக்கிரதை. மூணு நட்சத்திரத்திற்கும் நல்லது கெட்டதா தெரியும், கெட்டது நல்லதா தெரியும். கவனம் கவனம் கவனம். அனுகூலமான எண் திசை நிறம் கிடையாதுங்கிறத திரும்ப ஒரு தடவை சொல்லிடுறேன். அப்போ என்ன சார் வழிபாடு பண்ணுறது? காலையில் சூரியனுக்கு தீபம், ராத்திரி விநாயகருக்கு தீபம், மனசுக்குள்ள சில மந்திரம். ஓம் ஓம் சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி, சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி, உஷாதேவியே போற்றி, அருணனே போற்றி. இந்த மந்திரத்தை அடிக்கடி சொல்லணும். கோபம் அதிகம் வரும்போது சொல்லணும், வருத்தம் அதிகம் வரும்போது சொல்லணும், டென்ஷன் ஏறும்போது சொல்லணும், தப்பிச்சுக்குவீங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது, படித்து பார்க்கணும். சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு, நாய் நண்பர்களுக்கு பசியாத்தணும். இதெல்லாம் செய்யுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது. ஏழைகளுக்கு பசியாத்தணும், கோதுமை உணவு கொடுக்கணும். அனுகூலமான எண் திசை நிறம் இன்னைக்கு கிடையாது, கிடையாது, கிடையாது. மீனராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சூப்பர், பிரமாதம், கலக்குறீங்க, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாக இருக்கும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு, கலக்குறீங்க. ரெண்டு நாளுமே சனி ஞாயிறு இரண்டு நாட்களுமே உங்கள் பிறவி பலமான பெருந்தன்மை, சா புத்தி சாதுரியம் ஜெயிக்கும் நல்ல நாள். அனுகூலமான எண் இரண்டு மூன்று தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் சனி, ஏழு நான்கு தெற்கு வடக்கு பச்சை சிவப்பு ஞாயிறு. உங்க மேல ஏகப்பட்ட பொறாமையும் வைத்தறிச்சலும் இருக்குது. இந்த ரெண்டு நாளும் உங்களுக்கு வெற்றிங்கிறதுனால அதுக்கு வழிபாடு பண்ணணும். விநாயக பெருமானுக்கு தீபம் போடுங்க. சிக்கனம் பார்க்காம பசுமாடு, நாய், காக்கைக்கெல்லாம் பசியாத்துங்க. அர்ச்சகர்களுக்கு பணம் கொடுங்க. கோயில் அர்ச்சகர்களுக்கு அவங்க பணக்காராக இருந்தால் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா ஏழை எளியவர்களுக்கு சாப்பிட கொடுங்க. எள்ளு கலந்த சோறு கொடுக்கலாம், கோதுமையில் ஏதாவது கொடுக்கலாம். ரெண்டு நாளும் கொடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் காசியபரே போற்றி, கார்கோடகனே போற்றி, கத்ரு தேவியே போற்றி, கதிரே போற்றி. இந்த மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும் அவ்வப்போ. இதெல்லாம் பண்ணிங்கன்னா வெற்றி ஸ்மூத்தாக இருக்கும். உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது, பார்த்துக்கோங்க. நேயர்களை சனி ஞாயிறு ரெண்டு நாட்களுமே மற்ற ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருப்பதால் சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக்கோங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.